Congress ஐ நம்பி ஏமாந்த விஜய், ஆனால் விஜயை வைத்து திமுகவிடம் பேரம் பேசும் Congress. Desiya Paarvai சேனல் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் ஹேமந்த் குமார். ஒருத்தர் ஒரு கட்சி நடத்தணும்னா தைரியம் இருக்கணும், நிறையா தடவை செய்தியாளர்களை சந்திக்கணும், பல விஷயங்கள் செய்யணும். நடிகர் விஜய்க்கு எதுவுமே கிடையாது. கரூர் சம்பவம் போது எப்படி எஸ்கேப் ஆனார்னு தெரியும். இப்போ அவர் கட்சி ஆரம்பித்தது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எம்பி தேர்தலுக்கு முன்பாக. ஆனால் அவர் செய்த ஃப்ளா மிஸ்டேக், மிகப்பெரிய மிஸ்டேக் என்னான்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தேர்தலில் போட்டியிடல. ஏனென்றால் அவருக்கு தெரிந்தவர், அவருக்கு விருப்ப வேண்டப்பட்டவர்கள் கூறியது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நம்ம ஓட்டை பிரித்தால் பாஜக சில தொகுதிகளில் ஜெயிக்கும், அது கூடாது, Congress தான் ஜெயிக்கணும்னு. உலகத்தில் இந்த மாதிரி ஒரு கட்சி ஆரம்பித்தது விஜயா தான் இருக்கணும், மற்ற கட்சி ஜெயிக்கணுன்றதுக்காக. அந்த நாள் விளைவு இப்போ அனுபவிக்கிறார். என்ன நடந்தது? Congress விஜயுடன் பேச்சுவார்த்தை நடத்திகிட்டே இருந்தது. அதான் தமிழகத்தை சேர்ந்த ஒருத்தர் தான் அடிக்கடி பேசுவார். அதே மாதிரி Congress பேசி இப்போது திமுக கூட ஃபைனலைஸ் ஆக போகுது பேச்சுவார்த்தைகள். திமுக எப்படியும் கூட்டணி ஆட்சிக்கு ஒத்துக்காது, அது Congress உம் கம்னு தான் ஏற்றுக்கும். இன்னும் ஒரு அஞ்சு எம்எல்ஏ சீட், அதை இப்போ திமுக ஒரு அஞ்சு எம்எல்ஏ சீட் மிஞ்சி போனால் ஒரு ராஜ்யசபா ஏதாவது கொடுத்து முடிக்க போகுது எக்ஸ்ட்ரா, அவ்வளோதான். ஆனால் விஜய்க்கு இப்போ யாருமே கூட்டணிக்கு வரல. Congress ஐ பொறுத்தவரை இந்த தேர்தலில் விஜய்க்கு ஓட் பேங்க் இல்லை, அவரை நம்பி வரல. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் விஜய் போட்டி போடாதன் விளைவு விஜயை நம்பி யாருமே வரல. விஜய் கட்சியில் பெரிய வேட்பாளர்கள் இருப்பது கஷ்டம். மீறி வேட்பாளர் இருந்தாலும் திமுக அதிமுக கூட்டணியை சார்ந்தவர்கள் விஜய் வேட்பாளர் எப்படி தூக்கணுன்றலாம் தெரியும். சாதாரண விஷயம் அரசியல், அதுதான் பாலப்பாடம், அதெல்லாம் தெரிந்தவர்கள் தான். ஏனென்றால் விஜய் கட்சியில் பெரிய வசதியானவர்கள் கிடையாது. வேட்பாளராக நிற்பதற்கு பல கோடி செலவு செய்யணும், அதெல்லாம் விஜய் கட்சியில் ஏது. இந்த மாதிரி சூழலில் விஜயை Congress கைவிட்டது. அதை தான் எஸ் ஏ சந்திரசேகர் புலம்புறாரு. அவருக்கு அரசியலுக்கு என்ன சம்மந்தம்? ஆனால் அவர் கூட புலம்புறாரு Congress இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாதுன்னு. நீங்கள் அரசியல் அரசியலாக நடத்தாமல் டைம் பாஸுக்கு நடத்துனீங்கன்னா இப்படி தான். இப்போ அவங்க கட்சி எந்தளவுக்கு போகும்னு தெரியல. நீங்கள் வேட்பு தேர்தலில் நிற்பீங்களான்னு தெரியல. நின்றாலும் எத்தனை பேர் நிறுத்துவீங்க, நீ அதில் எத்தனை பேர் அதில் வேட்பு மனு முழுமையாக தாக்கல் செய்து தேர்தலில் நிற்பாங்கன்னு தெரியல. இதுதான் விஜய் கட்சி அந்த பரிதாப நிலையில். மறக்காமல் நம் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.